தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக தலைவர்களின் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்று அதிகாலையிலேயே வருமான வரித்துறை திமுக தலைவர்களின் வீடுகளில் சோதனை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. திமுகவின் பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன், இவருடைய மகன் வேலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார் கதிர் ஆனந்த். இவர் திமுக மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். சமீபத்தில் குடியாத்தம் குமரன் அவர்கள் மணல் கொள்ளையில் மாதந்தோறும் 600 கோடி ரூபாய் துரைமுருகனுக்கு ஒப்பந்ததாரர்கள், மணல் கொள்ளையர்கள் கமிஷன் கொடுப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த சூழ்நிலையில் அவருடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை கூட நடைபெற்றது. இன்று கதிரானந்துடைய ஆதரவாளர்கள் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகின்றனர். அதாவது கதிரானந்த் அவர்களுடைய பினாமிகள் என்று கூறப்படுகிறது. கதிரானந்த் அவர்களுடைய பினாமிகளாக திமுக பிரமுகர்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு சொந்தமான தொழில் நிறுவனங்கள், வீடுகளில் வருமான வரித்துறை இன்று காலை முதல், அதிகாலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். சோதனையில் என்னென்ன கைப்பற்றப்பட்டன என்பது தெரியவில்லை. கதிரானந்த் அவர்களுடைய பினாமிகள் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்துவது துரைமுருகனுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திமுக தலைமைக்கு கவலையை கொடுத்துள்ளது. தற்பொழுது சோதனைகள் நடைபெற்று வருகின்றன.